இந்த வாட்டி குழந்தை கண்டிப்பா நிக்கும்ல?
அது நீங்க அவங்கள பாத்துக்கிறத பொறுத்து தான் இருக்கு.
இதுக்கப்புறம் எப்படி பாத்துக்கிறேன்னு மட்டும் பாருங்க.
ஆ ஆ ஆ
ஏய் டேய், அறிவு கட்டவனே.
இப்ப என்ன பண்ணிட்டேன்னு கத்துறீங்க?
டேய், உங்க அக்காவுக்கு
மாமா.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஆப் டெவலப்பரா இருக்கான்.
ம்.
எனக்கு ஒரு ஆப் டெவலப் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கான்.
ஓ
என்னடா சொல்ற?
ஆ ஆ மாமா, இந்த ஆப்புக்கு என்ன பேர் வைக்க போற?
அண்ணா
மாமா.
பொண்ணுண்டு, நீ என்ன இங்க டீ சாப்பிட்றியா? உனக்கு பட்டர் பிஸ்கெட்னா பிடிக்கும்ல? அண்ணா ரெண்டு பட்டர்.
ம். என்ன பிரச்சனை உனக்கு?
எனக்கு என்ன? எனக்கு ஒன்றும் இல்லையே.
நேத்து உனக்கு ஃபோன் வந்ததுல இருந்தே நீ சரியில்லை.
ஃபோனா? அப்படிலாம் ஒன்றும் இல்லை பொண்ணுண்டு.
ம்.
ஆ மச்சான், நீ லோனுக்காக எங்கள் பேங்க்கில் அப்ளை பண்ணியிருந்தலடா.
ஆமா.
மச்சான், நான் எவ்வளவோ ட்ரை பண்ணி பார்த்தேன்டா. ஆனால் கடைசி நேரத்தில் லோன் கேன்சல் ஆயிடுச்சுடா.
ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா அது என்ன ஏதுன்னு கலந்து பேசினாதான் அதுக்கு சொல்யூஷன் கிடைக்கும்.
இல்ல பொண்ணுண்டு, அதை உன்கிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல, அதான் சொல்லல.
உன் லோன் தானே கேன்சல் ஆச்சு, உன் பிளான் ஒன்றும் கேன்சல் ஆகலையே. அடுத்து என்ன பண்ணணும்னு யோசி, அதை விட்டுட்டு நான் என்ன பண்ணுவேன்னு யோசிக்காத. நீ யோசிச்சிருக்க மாட்டேன்னு தெரியும், அதான் நானே ஒன்று யோசிச்சு வச்சிருக்கேன்.
நீ யோசிச்சிருக்கியா?
ஆமா மாமா, நம்ம சீனு சித்தப்பா நம்மளுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்காரு.
ஏய், என்ன விளாடுறியா? என்னால சொந்தக்காரங்கிட்ட எல்லாம் கையேந்த முடியாது. அதுவும் அந்த டபரா செட் வாங்கிட்ட நான்லாம் கேட்க மாட்டேன்.
உன்ன என்ன பிச்சை எடுக்க சொல்றேன், கடன் தானே கேட்க சொல்றேன். ஓ, அப்போ பேங்க்காரங்கிட்ட கையேந்தி நிப்ப, நம்ம சொந்தக்காரங்கிட்ட கையேந்தி நிக்க மாட்டேன், அப்படிதானே?
ஏய், பேங்க்காரங்கிட்ட நிக்கிறதுக்கும் சொந்தக்காரங்கிட்ட நிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஏன் மாமா இப்படி பேசுற? இன்கேஸ் அவங்கனால நம்மளுக்கு ஏதாவது நல்லது நடந்துச்சுன்னா?
அவங்களால நடக்கிற நல்லது நம்மளுக்கு நல்லதே கிடையாது.
மாமா ஒரே ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்க்கலாம் மாமா, ப்ளீஸ் மாமா, நம்மளுக்காக ட்ரை பண்ணி பார்க்கலாம் மாமா, எனக்காக ஒரே ஒரு வாட்டி ட்ரை பண்ணு மாமா.
என்னால முடியாது பொண்ணுண்டு, முடியாது.
மாமா ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் மாமா, ப்ளீஸ் ஒரே ஒரு வாட்டி ப்ளீஸ் மாமா.
அடடே வாங்க வாங்க, எப்படிமா இருக்க?
ஆ நல்
நல்லா இருக்க மாட்டீங்கன்னு தெரியும், அதனால தான் என்னையா பார்க்க வந்திருக்கீங்க. சரி வாங்க உள்ள போலாம்.
என்ன?
ஆமாம், என்ன காஃபி குடிக்கிறீங்களா டீ குடிக்கிறீங்களா?
ஆ இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேணாம் சித்தப்பா.
ஆ இல்லைங்க வேணாம்.
ஆ, இப்போதாம்மா கோயிலுக்கு போனாங்க.
சித்தி இல்ல?
ஓ
ஓ சரி.
அப்புறம் மாப்பிள்ள வேலை வெட்டி போகாதால குழந்தை பெற்றுக்கிறதும் தள்ளி போட்டீங்க போல. நிறைய பேர் குழந்தை பெற்றுக்கிறதே வேலையை வச்சுருக்கானுங்க. ஆனால் நீங்கள் ஒரு குறிக்கோளோடு இருக்கீங்க பார்த்தீங்களா, அதுக்கே உங்களை பாராட்டலாம்.
சித்தப்பா நான் கேட்டிருந்தேனே.
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம். மாப்பிள்ள, நான் கொடுக்குற பணத்தில் நீங்கள் என்ன தொழில் பண்ண போகிறீங்க?
அத நான் ஃபோன்ல சொன்னேனே சித்தப்பா.
ம், சொன்னதாம்மா. ஆனால் மாப்பிள்ளை ஒரு வாயால் சொன்னால் டீட்டெயிலாக இருக்கும்ல, அதுக்கு தான் கேட்டேன்.
பயப்படாதீங்க மாமா, என் பிஸ்னஸ் லாஸே ஆனாலும் உங்க பணம் உங்களுக்கு வந்து சேரும்.
ஐயோ மாப்பிள்ள, காசு இன்னைக்கு வரும் நாளைக்கு போவோம். ஆனால் சொந்தம் அப்படியா? ஆ, நீ கண்ட இடத்துல காசு போட்டு லாஸ் ஆகிறதுக்கு நம்ம ரைஸ் மில்லே வேலை இருக்கு, பண்ணுறீங்களா? ஆ
சித்தப்பா அவருக்கு யார்கிட்டயும் கையை கட்டி வேலை பார்க்கறது பிடிக்காது. அவரோட ஆசையே சொந்தமா பிசினஸ் பண்ணணுங்கிறது தான்.
ஆ, கை நீட்டி காசு மட்டும் வாங்கலாம், ஆனால் கை கட்டி வேலை செய்யக்கூடாதா? என்னம்மா இது? ஆ மாப்பிள்ள, என்ன பேசுகிறோம் பாதியிலேருந்து போறீங்க? ஆ, இதுக்கு என்ன அர்த்தம்?
ஆ உங்க உதவி வேணான்னு அர்த்தம்.
காசு இல்லைனாலும் இந்த எக்கத்தாளத்தை மட்டும் குறைச்ச இல்லைடா.
சித்தப்பா கொஞ்சம் பார்த்து பேசுங்க.
அம்மா, நல்ல சொல்றது குத்தமாமா? ஆ, சீன் சீனா?
யோ சீனே, உன்னதான் உன்னத்தான்.
ஏய், என்னது?
நல்ல வேலையா உன்கிட்ட காசு வாங்கல. காசு வாங்குறதுக்கு முன்னாடியே இந்த பேச்சு பேசுறியே, காசு மட்டும் வாங்கியிருந்த என்ன வாழ வச்சதே நீதான் சொல்லிருப்ப.
உண்மைதான் விஜய், என் காசால ஒருத்தன் வாழ்றான்னு சொல்ற போதையே தனி. ம்.
அடங்கொய்யா, நீ என்னமோ ஓசியில காசு தர மாதிரியே பேசுற. நீ தர காசுக்கு வட்டி வாங்குறல்ல, நியாயப்படி பார்த்தா நீ தான் வட்டியில வாழ்ந்துட்டு இருக்க. உன்கிட்ட காசு வாங்கினவங்க தான் உன்னை வாழ வச்சிட்டு இருக்காங்க, அதை என்னைக்குமே மறந்துடாத. வாடி.
ஏய், நாளை பின்ன உனக்கு குழந்தை குட்டி ஆசை வீட்டுக்கு பார்த்து
யோ யோ யோ, சுகர் பிரஷர் ஏறி உதடு உதறது பாரு. இங்க பாரு, எனக்கு கண்டிப்பா குழந்தை பிறக்கும். உனக்கு என்ன, உன் வீட்டு வாசப்படியை மிதிக்க கூடாது, அவ்வளவுதானே? நான் வீட்டு வாசப்படி தாண்டி வந்து என் குழந்தையோட ஃபர்ஸ்ட் பர்த்டே இன்விடேஷன் வைக்கிறேன். நீ மறக்காம வந்து பிரியாணி சாப்பிட்டு கடைசியா பாயாசம் ஊத்துவாங்க, அத நல்லா.
நானு நான் நக்கணுமா?
ஆமாண்டா. ஆ வாடி.
நானா? ஏய்,
யோ போயா.
நல்ல வேலை மாமா, நான் பிரெக்னண்டா இருக்கிற விஷயம் சீனு சித்தப்பாக்கு தெரியாது. இல்லனா இன்னும் கேவலமா பேசியிருப்பார்ல.
அவன் என்னடி கேவலமா பேசுறது?
சாரி மாமா, நான் தான் உன்னை கூட்டிட்டு போய் அசிங்கப்படுத்திட்டேன்.
நான் அசிங்கப்பட்டேனா? அவனை தான் அசிங்கப்படுத்திட்டு வந்தேன். அப்புறம் உன்கிட்ட தான் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும். அப்பப்போ புருஷன் சொல்றதையும் கேளுங்க. உங்களுக்கே எல்லாம் தெரியும், ஆடாதீங்க.
மாமா, எதனா நல்லது நடக்காதான்ற ஆசையில அப்படி பண்ணிட்டேன். அவர் அப்படி பேசுவாருன்னு எனக்கு என்ன தெரியும்?
ஆ, இப்ப நல்லா தெரிஞ்சுக்கிட்டல. இந்நேரம் அந்த ஆள் நம்ம குடும்பம் ஃபுல்லா தண்டோரம் அடிச்சிருப்பான்.
இதுக்காகவே நம்ம முன்னேறணும் மாமா.
ஆ, இதுக்காக முன்னேறணும்னு நினைச்சா நம்மளால கடைசி வரைக்கும் முன்னேற முடியாது. நம்மளை மட்டம் தட்டணும்னு நினைக்கிறவன் நம்ம எந்த லெவலுக்கு போனாலும் மட்டம் தட்ட தான் நினைப்பான்.
அப்ப என்னதான் பண்ண சொல்ற? ம்
ஒழுங்கா என்ன டீ கடையில யோசிக்க விட்டுருந்தா நானே ஏதாச்சும் நல்ல முடிவா வச்சிருப்பேன். தேவையில்லாம இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி இப்ப என்னால எந்த முடிவுமே எடுக்க முடியல.
சாரி மாமா, நீ காலையில இருந்து சாப்பிடல, அதனாலதான் இப்படி பேசுற. வா சாப்பிட போலாம்.
கையெடு, சாப்பாடு தான் உனக்கு. எப்படி? Nice kiss.
ம் ம்
Can I give one?
பார்த்தேன் களவு போன நிலவ நான் பார்த்தேன். சாஞ்சேன் என் நெஞ்சுக்குள்ள என்ன சுகம் சாஞ்சேன். காத்து சில்லுன்னு வீசுது காதல் இம்புட்டுதான் சாரல் சன்னதி காட்டுது காதல் இம்புட்டுதான் இடி மின்னல் அடிக்குது வெளிச்சத்துல.
பார்த்த களவு போன நிலவன பார்த்த சாஞ்ச என் நெஞ்சுக்குள்ள என்ன சொக சாஞ்ச.
ஏன் மாமா, நமக்கு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமும் நீ என்கிட்ட இப்படி பாசமா இருப்பியா?
ம், நீ பிரெக்னன்ட்னு எனக்கு தெரியறதுக்கு முன்னாடி நான் பாசமாக தானே இருந்தேன் உன் மேல.
இல்ல, பாசமா தான் இருந்த.
ம் பின்ன
அதுக்கு இல்ல மாமா, சில பேரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா அவங்க பொண்டாட்டி மேல பாசமாவே இருக்க மாட்டாங்க. அதான் கேட்டேன்.
அப்படியே பிளேட்டை மாத்தாத பொண்ணுண்டு. குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் புருஷனை தான் கண்டுக்க மாட்டீங்க, அம்போன்னு விட்டுருவீங்க.
மாமா, மத்தவங்கள மாதிரிலாம் நான் கிடையாது. நான் உன் மேலயும் பாசமா இருப்பேன், நம்ம குழந்தை மேலயும் பாசமா இருப்பேன்.
ஆ பார்க்க தானே போறேன்.
ம், டேய்,
ஆ ஏ தொன்னப்பத்த, என்னடா நாய்கிட்ட கடி வாங்கிட்டு வரியா?
நாய்கிட்ட கடி வாங்கிட்டு வந்தனா இந்த ஏரியா பசங்க சும்மா இல்லாம என்ன அடிச்சிட்டானுங்க.
ஆ ஆர்வ கோளாறு வாயை வச்சுட்டு கம்முன்னு இருந்திருக்க மாட்டேன், அதான் வாங்கி கட்டிட்டு வந்திருக்க.
வாங்கிக்கிட்டு வந்திருக்கனா மாமா? என்னன்னா சொம்பை நினைச்சிங்களா? என் ஏரியா பசங்களை வர வச்சு அவனுங்களை சும்மா நாசம் பண்ணிட்டேன்.
ம், நாசம் பண்ணிட்டானா? இந்த வாய் வச்சிருக்கனால தான் அடி வாங்கிட்டு வந்திருக்க. போ, ட்ரெஸ் மாத்திட்டு வா.
என்னையும் அடிச்சிட்டல, எப்படி எனக்கு?
என்னங்க இவன் இப் இருக்கிற தண்ணியில குளிடா வெண்ண.
அக்கா சுடுதண்ணி வைக்கல?
பொண்ணுண்டு, எனக்கு ஒரு ஐடியா.
என்ன?
உன் தம்பி இப்ப அடி வாங்கிட்டு ஏரியா பசங்களை வச்சு திருப்பி அடிச்சான்ல,
ஏன் மாமா நீயும் திருப்பி அடிக்க போறியா?
அது இல்ல பொண்ணுண்டு, ஒரு விஷயத்த தனியா பண்றதுதான் கஷ்டம், ஆனா டீமா பண்ணா ரொம்ப ஈஸி.
ஆ. ம். என்ன சொல்ல வர?
என் பிசினஸ்க்கு இன்வெஸ்டர் தானே கிடைக்க மாட்டாங்க, பார்ட்னர் கிடைச்சா
ம். அதுக்கு
என் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட கேட்கலான் இருக்கேன். பார்ட்னரா இருந்தா வருவானுங்கல்ல.
மாமா, இவ்வளோ நாள் உன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நீ பேசவே இல்லை. இப்போ திடீர்னு காசுக்காக பேசினா அவங்க என்ன நினைப்பாங்க?
கொஞ்சம் கேவலமா தான் நினைப்பாங்க, ஆனா எனக்கு வேற வழி தெரியலையே.
ம். ம். ஏன் மாமா, உனக்கு பார்ட்னர் தானே வேணும்?
ஆ ஆ
இவ்வளோ நாளா லைஃப் பார்ட்னரா இருந்த நான் ஏன் பிஸ்னஸ் பார்ட்னரா ஆகக்கூடாது?
என்ன சொல்ல வர?
மாமா, என் அப்பா கிட்ட நாலு வார்த்தை பாசமா பேசிட்டு பிசினஸ் காசு வேணும் கொடுங்க அப்படின்னு கேட்டா கொடுத்துருவான்.
ஹேய் சூப்பர் ஐடியா பொண்ணுண்டு.
ம். ஆ.
இருந்தாலும் உன் சித்தப்பா வீட்டுக்கு போறதுக்கு முன்னாடி அதை சொல்லிருக்கலாம்ல, வீணா டைம் வேஸ்ட் ஆயிடுச்சு. உன்ன
ஆ.
ஏய் அடிக்கவே இல்லை, அதுக்குள்ள மயக்க மாட்ட மாதிரி நடிக்கிறியா? ஏந்திரி ஏந்திரி பொண்ணுண்டு பொண்ணுண்டு. ஏய் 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 இங்க பாரு, ஏந்திரிடி, ஏய் ஏந்திரி பொண்ணுண்டு.